வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே சீரியலுக்கு ரெண்டு விதமான கிளைமேக்ஸ் இப்போது வச்சுருக்காங்க. அந்த சீரியலும் முடிவடைஞ்சிருக்கு. அது என்ன சீரியல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எழுநூற்றி நாற்பது எபிசோடுகளோட சமீபத்தில் நம்பர் ஒன் சீரியலாக இருந்த ethirneechal சீரியல் முடிவுக்கு வந்தது. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி அந்த சீரியல் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் ethirneechal சீரியலோட தெலுங்கு ரீமேக்கான uppena சீரியலும் இப்போது முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் tamil ethirneechal சீரியல் போல் இல்லாமல் தெலுங்கில் இந்த சீரியலோட கிளைமேக்ஸை மாற்றிருக்காங்க. தெலுங்கில் uppena கிளைமேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நான்கு ஹீரோயின்களுக்கும் அவங்களோட கணவர்கள் முன்னேறத்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி காட்சி அமைச்சிருக்காங்க. கணவர்கள் நான்கு பேரும் அவங்களோட மனைவிகளை முன்னேற்றத்துக்காக பாடுபடுற மாதிரி தெலுங்கில் கிளைமேக்ஸ் முடிஞ்சிருக்கு. தெலுங்கில் வந்த uppena கிளைமேக்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? tamil சீரியலோட கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா இல்லை தெலுங்குலோட கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.